எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் கோட்செங்கச் சோழ நாயனார். கோட்செங்கச் சோழ நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவராவார். சோழ நாட்டில் காவிரி சந்திர தீர்த்தத்தின் அருகில் பெருமரங்கள் நிறைந்த நீண்ட குளிர்ந்த சோலை ஒன்று உள்ளது. அந்த சோலையில் உள்ள ஒரு வெண்ணாவல் மரத்தடியிலிருந்து வெளிப்பட்ட சிவலிங்க திருமேனியைக் கண்டு பெரும் தவத்தை உடைய வெள்ளை யானை ஒன்று தனது துதிக்கையினால் நன்னீரை கொண்டு வந்து நாள்தோறும் திருமஞ்சனம் செய்து மலர் தூவி வழிபாடு செய்து வந்தது. அதனால் அந்த இடத்திற்கு திரு ஆனைக்கா என்னும் பெயரும் உண்டாயிற்று. அங்கே மெய்யுணர்வில் சிறந்த சிலந்தி ஒன்று இறைவன் திருவடி மேல் சருகு முதலியவை உதிராத வண்ணம் தன் வாயின் நூலினால் அழகிய பந்தல் ஒன்றை அமைத்தது. வழக்கம்போல் யானை அங்கு வந்து வழிபடச் சென்ற பொழுது சிலந்தியின் வாய் நீர் நூலினால் அமைத்த அந்த பந்தலை தூய்மையற்றது என நினைந்து அதனை சிதைத்து விடுகிறது. அதனைக் கண்ட சிலந்தி யானையின் துதிக்கையினுள்ளே புகுந்து கடிக்க, அந்த வருத்தம் பொறாத யானை தன் துதிக்கையினை நிலத்தில் மோதி அறைந்து கீழே வீழ்ந்து இறந்து விடுகிறது. அதன் துதிக்கையினுள்ளே புகுந்து கடித்த சிலந்தியும் உயிர் துறந்து விடுகிறது. அந்த வேளையில் திரு ஆனைக்கா இறைவன் அருள் புரிந்து அந்த வெள்ளை யானைக்கு வீடு பேறு அடைய அருளிச் செய்தார். அந்த காலத்தில் சோழ மன்னனாகிய சுபதேவன் என்பவன் தன் பட்டத்தரசி கமலவதியுடன் திருத்தில்லைக்கு சென்று கூத்தபிரானை வழிபட்டிருந்தான். நெடுங்காலமாக மக்கள் பேரில்லாத அந்த இருவரும் இறைவனை வழிபட்டு போற்றிய நிலையில் இறைவன் அவர்களுக்கு அருள் புரிந்ததன் பயனாக கமலவதி கருவுற்றிருந்தாள். திருவானைக்கா இறையருளால் கமலவதி மகவு பெறும் வேளை வந்தபொழுது இன்னும் ஒரு நாழிகை கழித்து குழந்தை பிறக்குமானால் இந்த குழந்தை மூன்று உலகத்தையும் அரசாளும் என சோதிடர்கள் கூற, இதனைக் கேட்ட கமலவதி, ஒரு நாழிகை கழித்து பிறக்கும்படி என் கால்கள் இரண்டையும் பிணித்து தலைகீழாக மேலே தூக்கி நிறுத்துங்கள் என்று சொல்ல, அருகிலிருந்த பணியாளர்கள் அவ்வாறே செய்தனர். குறித்த வண்ணம் ஒரு நாழிகை கழித்து கமலவதியை கீழே இறக்க ஆண் குழந்தை பிறந்தது. தலைகீழாக இருந்ததால் அந்த குழந்தையின் கண்கள் இரண்டும் சிவந்திருந்தன. ஈன்ற தாய் அந்த குழந்தையை கையிலெடுத்து என் கோச்செங்க சோழனே என்று அழைத்து உடனே உயிர் நீத்து விடுகிறாள். மன்னன் தன் குழந்தையை தன் உயிரெனக் காத்து வளர்த்து உரிய பருவத்தில் நாடாளும் வேந்தனாக முடிசூட்டி தன் தவ நெறியைச் சார்ந்து சிவலோகம் அடைந்து விடுகிறான். பின்னர் கோச்செங்க சோழன் சிவபெருமானது திருவருளால் முன்னை பிறப்பின் உணர்வோடு பிறந்து சைவ திருநெறி தழைக்க தம் நாட்டில் சிவாலயங்கள் பலவற்றையும் கட்டும் திருப்பணியினை மேற்கொண்டான். திருவானைக்காவில் தாம் முன்னை பிறப்பில் சிலந்தியாக இருந்து இறைவன் திருவடி மேல் நூலால் பந்தல் அமைத்து அருள் பெற்ற வரலாற்றினை அறிந்தவர் ஆதலால் அங்கு இறைவன் வீற்றிருக்கும் ஞானச் சார்புடைய வெண்ணாவல் மரத்தினூடே கூத்தபெருமான் வீற்றிருந்து அருளும் அந்த திருக்கோயிலை பெரும் திருக்கோயிலாக அமைத்தான். பின்னர் அமைச்சர்களை ஏவி சோழ நாட்டின் உள்நாடுகள் தோறும் சிவபெருமான் அமர்ந்தருளும் அழகிய திருக்கோயில்கள் பலவற்றையும் அமைத்து அத்திருக்கோயில்களில் நிகழும் பூசனைக்கு வேண்டிய அமுதுபடி முதலான படித்தரங்களுக்கு பெரும் பொருள் வகுத்து கொடுத்து நல்ல முறையில் ஆட்சி புரிந்து வந்தான். பின்னர் இறைவன் திருநடனம் புரியும் தில்லை திருப்பதியை அடைந்து பொன்னம்பலத்தே ஆடல் புரியும் பெருமானின் திருவடிகளை வணங்கி போற்றி அங்கு தில்லைவாழ் அந்தணர்களுக்கு திருமாளிகைகள் எல்லாம் கட்டுவித்து பல திருப்பணிகளையும் செய்து கொண்டிருந்து தில்லை அம்பலவாணரின் திருவடி நீழலை அடைந்தார். மாசி மாதம் சதயம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் கோச்செங்கச் சோழ நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு தென்னவனாய் உலகாண்ட செங்கணார்க்கும் அடியேன் என்னும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.